ஓம் நமச்சிவாய். வடக்கு திசை தலைவாசல் யாருக்கெல்லாம் யோகம்? குபேரத்திற்கு சிவபெருமானுடைய நண்பராகிய சுந்தரரும் குபேரனும் இரண்டு பேர் தான் சிவபெருமான் ஈசனுக்கு உண்டான நண்பர்கள். அந்த வகையில் குபேரத்துக்கு உண்டானது வடக்கு வாசல். குபேரனும் பணப்பெட்டகமும் வடக்கு வாசல் இருக்கும். அதனால தான் நம்ம பீரோவை வடக்கு பார்த்தோம், நாம் உட்கார்றது வடக்கு பார்த்து இருந்தால் சிறப்புன்னு சொல்லுவோம். அதிலே வீடே தலைவாசலே வடக்கு இருந்தா கடகராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்கள், kadagam நீர் rasi, viruchigam meenam நீர் rasi, meenam நீர் rasi. ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு அம்மா பிள்ளை அவங்க வெளிநாடு வெளியூர் நீர்நிலைகள் சார் எதுவுமே இல்லைன்னா உங்கள் வீட்டை பற்றி ஒரு வாய்க்கால் போகும், ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கும், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட கம்பெனி பக்கத்தில் உணவு தயாரிக்கிறவங்க பக்கத்தில் இருக்காங்க. இது விருச்சிக ராசிக்கு பொறுத்து நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கிறவர் வெளிநாட்டில் இருக்கிறார். ஸோ இது இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு, kadagam, viruchigam, மீன ராசிக்காரர்களுக்கு மூன்று பேருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டிக்கிறது சிறப்பு. வணக்கம்.